அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் ஒன்றில் அத்தியாயம் எட்டு. மதுரையின் மயானக்கரை அருகில் ஒரு பாழடைந்த காளி கோயில் இருந்தது. அந்தி இருளில் இன்னும் ஊரடங்கவில்லை என்றாலும் சுடுகாட்டின் அருகில் இருந்த அந்த காளி கோயில் இரவின் நிசப்தத்தில் அதிபயங்கரமாக காட்சியளித்தது. கோவிலின் கதவு சாத்தப்பட்டு உள்ளே தாளிடப்பட்டிருந்தது. உள்ளே எந்தவித தீப ஒளியும் இல்லை. வெகு காலமாகவே பூஜைகள் நிறுத்தப்பட்டு விட்டது போல தோன்றியது. கோயிலின் உள்ளே இருட்டு அப்பி இருந்தது. சிலந்தி வலைகளும் பிணந்தின்னி வௌவால்களும் அடைந்திருந்தன. காளியின் கோரமான சிலையும் அதற்கு முன்னால் ரத்தம் உறைந்த ஒரு சிறு பலிபீடமும் அதனருகில் கூர்மை மழுங்கிய ஒரு சூலாயுதமும் இருந்தன. பிணி வீடு போலவே மந்தமாகவும் மர்மமாகவும் ஒருவித நாற்றம் உள்ளதாகவும் அந்த பாழடைந்த காளி கோயில் காட்சியளித்தது. காளியின் முன் உள்ள பலிபீடத்தின் மீது தலை வைத்து ஊர்மிளா சாய்ந்து படுத்திருந்தாள். எதிரே உருவிய கத்தியுடன் நிற்கும் அந்த முரட்டு காப்பாளிகனையே அவளது கருவிழிகள் வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. அவளது யவ்வன முகத்தில் மரண பீதியோ நடுக்கமோ சிறிதும் இல்லை. அவளது கண் இமைகள் கனத்து விழி ஓரங்களில் கண்ணீர் துளிகள் உலர்ந்து சுவடு கட்டியிருந்தன. அவளது நெஞ்சு எங்கோ ஒரு சூன்ய உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. பாழடைந்த கோவிலின் உள்ளே பிணி வீடு போல குமைந்திருக்கும் ஒருவித நாற்றத்தையும் புழுக்கத்தையும் அவளால் சகிக்க முடியவில்லை. வியர்வை பெருகி அவளது ஆடைகள் எல்லாம் நீர்த்து போயின. பலிபீடத்திலிருந்து ஊர்மிளா தலையை வெடுக்கென்று தூக்கினாள். காப்பாளிகனே, என்னை கொல்ல மாட்டாயா என்று அவள் ஏளனமும் கோபமும் கலந்த குரலில் கேட்டாள். முரட்டு காப்பாளிகன் அவளை வெறித்து பார்த்தானே தவிர ஒரு பதிலும் சொல்லவில்லை. பின்னே எதற்காக இந்த பாழடைந்த கோயிலுக்கு என்னை கொண்டு வந்து இத்தனை நாளாக அடைத்து வைத்திருக்கிறாய்? அரசாங்க விசாரணைக்காக என்னை சோழிய வீரன் வீரசேகரன் சிறைப்பிடித்து போனான். அவனிடமிருந்து எதற்காக என்னை காப்பாற்றி கொண்டு வந்தாய்? நீ சோழ அரசாங்கத்தை சேர்ந்தவனாக இருந்தால் என்னை வீரசேகரனிடமிருந்து தூக்கி வந்திருக்க மாட்டாய். நீ நிஜ காப்பாளிகன்தான். இந்த காளி மாதாவுக்கு நரபலி கொடுக்கவே என்னை கொண்டு வந்திருக்கிறாய் என்று கூவினாள் ஊர்மிளா. முரட்டு காப்பாளிகன் வெறும் அசட்டு சிரிப்பு சிரித்தான். ஊர்மிளாவின் அழகிய முகம் வாடியது. வீரசேகரன் கையிலிருந்து எனக்கு தெரிந்தவன் எவனாவது காப்பாளிக வேடத்தில் வந்து காப்பாற்றுவான் என்று எதிர்பார்த்தேனே. கிராதகன், நீ எங்கிருந்து முளைத்தாய்? நீயும் போலி காப்பாளிகன் தானா? இப்படி எதற்கும் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே, நீ என்ன ஊமையா செவிடா என்று ஏளனமாக சிரித்தாள் ஊர்மிளா. காப்பாளிகன் தன் தலையை சொரிந்தான்.
நீ இதற்கு பதில் சொல்லாவிட்டால் உன் முகத்தில் காரி உமிழ்வேன். முரட்டு காபாலிகனே, எதற்காக இந்த பாழும் கோயிலில் என்னை அடைத்து வைத்திருக்கிறாய் என்று ஊர்மிளா மீண்டும் ஆத்திரத்துடன் கூவினாள். இதே கேள்வியை நீ நூற்றி ஏழாவது தடவையாக கேட்கிறாய். நான் பதில் கூற மாட்டேன் என்று காப்பாளிகன் தடித்த குரலில் கத்தினான். ஊர்மிளா உர்ரென்று முகத்தை வைத்துக் கொண்டு கீழே அமர்ந்து விட்டாள். பாழடைந்த காளி கோவிலில் ஒரு கணம் பிண வீடு போல நிசப்தமும் பிணி வீடு போல மெல்லிய பெருமூச்சுகளின் இரைச்சல்களும் கேட்டன. கோவிலின் வெளியிலிருந்து இருளின் புலம்பலும் சுவர் கோழிகளின் சத்தமும் எங்கோ சோழிய வீரர்கள் அணிவகுத்துச் செல்லும் குதிரைப்படை யானைப்படைகளின் கம்பீர ஓசைகளும் கேட்டன. வெகு தொலைவில் பேரிகை அடிக்கும் முழக்கமும் காளி கோவிலின் முன்னால் உள்ள கொடி ஸ்தம்பத்தில் சிறு சிறு மணிகள் குலுங்கும் ஒலிகளும் கூட மிக தெளிவாக அந்த வாடை காற்றில் மிதந்து வந்தன. கோயிலின் வெளியே கத்திகளின் ஒலிகளோடு ஊர்காவலர் நடந்து செல்லும் ஓசை கேட்டது. அது வெகு தூரம் போய் மறைந்த பிறகே தெருவில் நிசப்தமும் சூன்யமும் நிலவி இருப்பதாக தோன்றியதும் ஊர்மிளா மறுபடி வாயை திறந்தாள். காப்பாளிகனே, நீ நல்லவன். அந்த சோழிய வீரன் கையில் இருந்து என்னை காப்பாற்றினாய். உனக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போது என்னை விட்டுவிடு. உனக்கு இரண்டு மடங்கு நன்றி உள்ளவளாக இருப்பேன். எனக்கு வேண்டியவரான ஒரு படகோட்டி சாமியார் இருக்கிறார். நீ எது கேட்டாலும் நான் தரச் செய்கிறேன். உன்னை விட முடியாது. நான் இந்த காளி கோயிலுக்குள் கூச்சல் போட்டால் வெளியே நடமாடும் ஜனங்களோ காவல்காரர்களோ கோயில் கதவை உடைத்து கொண்டு வந்து என்னை காப்பாற்றுவார்கள். வீணாக மறுபடியும் சோழ வீரர்களின் கையிலோ வீரசேகரன் கையிலோ நான் சிக்கிக்கொண்டு அரசாங்க விசாரணைக்கு ஆளாகி அவமானப்பட நேரிடும். அதைவிட உன் கையால் கொலையுண்டு இந்த காளி மாதாவுக்கு பலியாவது எவ்வளவோ மேல். காப்பாளிகனே, என்னை விடாவிட்டால் இப்போதே என்னை கொன்று விடு. எதற்காக உன்னை கொல்ல சொல்கிறாய்? என்னால் இனி ஒரு கணமும் இந்த பாழடைந்த கோயிலில் இருக்க முடியாது. இங்கே பல பிணங்களும் நோயாளிகளும் கிடக்கும் பிணி வீடு போல ஒரே நாற்றம் வீசுகிறது. சகிக்க முடியவில்லை என்னால். என்னை கொன்றுவிடு. மாட்டேன். பின்னே என்னை என்னதான் செய்ய போகிறாய்? அதை சொல்ல மாட்டேன். ஏன்? அப்படி எனக்கு உத்தரவு. உன் கேள்வி எதற்கும் பதில் கூறக்கூடாது. உன்னை ஒன்றும் செய்யக்கூடாது என்று மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது.
உனக்கு அப்படி உத்தரவிட்ட கல் நெஞ்சன் யார்? நீயும் ஒரு ஒற்றனா? யாருடைய கட்சியை சேர்ந்த ஒற்றன் என்று கோபத்துடன் வினவினாள் ஊர்மிளா. தெரியாது. காப்பாளிகனே, ஒரு பேதை பெண்ணிடம் சொன்னால் உன் உடல் சதையில் ஏதாவது குறைந்து விடுமா? நீ யார்? இங்கு ஏன் வந்து என்னை அவஸ்தைப்படுத்துகிறாய்? உன்னை அனுப்பியது யார்? ஒன்றையும் மறைக்காமல் சொல். ஒன்றை கூட உன்னிடம் சொல்ல மாட்டேன் என்றான் காப்பாளிகன். ஊர்மிளா கோயிலின் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தாள். அவளுடைய ஒவ்வொரு அசைவையும் அந்த காப்பாளிகன் தன் பெரிய விழிகளை உருட்டி நோக்கிக் கொண்டே தூண் போல அசையாமல் நின்றான். நான் இப்போது ஏதாவது செய்தாக வேண்டும் என்று ஊர்மிளா தன் கைகளை பிசைந்தாள். அவள் நினைவில் ஏனோ வீரசேகரனின் முகம் வந்து நின்றது. அவள் விரும்பாவிட்டாலும் நினைவை அடக்க எவ்வளவு முயன்றாலும் அவனின் முகம் அவள் கண்முன் சதா வந்து கொண்டே இருந்தது. கனிவு ததும்பும் அவனது கலையான முகமும் கட்டமைந்த வாலிப பருவமும் கடமை தவறாத உள்ளமும் வாஞ்சை ஊடாடும் பேச்சும் அவளை என்னவோ செய்தன. பெருமூச்சு விட்டாள் ஊர்மிளா. அவள் மேனி ஒரு கணம் விடவிடவென நடுங்கியது. மறுகணம் பல்லை கடித்து பொங்கி வரும் அழுகையை அடக்கிக் கொண்டாள். நெஞ்சின் ஓவியமாக பதிந்துவிட்ட வீரசேகரனின் உருவத்தை தன் நினைவிலிருந்து அகற்றிவிட எவ்வளவோ பிரயாசைப்பட்டாள். ஆனால் அடக்க அடக்க முற்றி வரும் தீரா பிணி போல அவனது நினைவு அவள் நெஞ்சை பிணைத்திருந்தது. செத்தால்தான் அந்த பிணியிலிருந்து விடுபட முடியுமோ என்ற பிரமையும் கூட தட்டியது. காப்பாளிகன் அவளையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ஊர்மிளா வெடுக்கென எழுந்து வந்து தன் மெல்லிய கைகளால் காப்பாளிகனை பிடித்து வேகமாக உலுக்கினாள். முரடனே, இங்கே பார், என்னை கொன்றுவிடு. சாவது என்றால் எனக்கு மிகவும் ஆசை. நான் சாவதுதான் எனக்கு நல்லது. எல்லோருக்கும் நிம்மதி. என்னை பிடித்திருக்கும் பிணியும் என்னை விட்டு தொலையும். பாவம், அதுக்கு இப்போது உனக்கு சந்தர்ப்பம் இல்லையே என்று கூறிவிட்டு காப்பாளிகன் ஏளனமாக சிரித்தான். என்னை விடவும் மாட்டாய், என்னை கொல்லவும் மாட்டாயா? அப்படியானால் உன் முகத்தில் காரி உமிழ்வேன். வைத்திய சாஸ்திரத்தில் உள்ள ஆயிரத்தெட்டு வியாதிகளும் வந்து நீ தீரா பிணியால் சாக வேண்டும் என என் வாயார சபிப்பேன். கைகளால் அடிப்பேன், காலால் எட்டி உதைப்பேன். இங்கே கிடக்கும் சிறு சிறு கற்களை பொறுக்கி உன் முகத்தில் வீசுவேன். அப்போதாவது உனக்கு ரோஷம் வந்து என்னை கொல்ல மாட்டாயா என்று கூவினாள் ஊர்மிளா. மாட்டேன். உன் கையையும் காலையும் கட்டி போட்டுவிட்டு பேசாமல் இருப்பேன் என்றான் காப்பாளிகன். முரடனே, கிராதகனே, பூதமே, அவலட்சணமே, ஈரேழு ஜென்மத்திற்கும் நீ இப்படி குரூர ஜென்மமாக பிறக்க வேண்டும் என்று சபிப்பேன். என் வாயால் திட்டிக் கொண்டே இருப்பேன்.
உன் வாயையும் துணியால் கட்டி போட்டு விடுவேன். தொண தொணவென பேசாமல் இரு என்று அவளை அதட்டினான் காப்பாளிகன். மிஞ்சினால் காரியம் கனியாது என்று கண்ட ஊர்மிளா அந்த முரடனின் காலை பிடித்து கெஞ்சினாள். என்னை விட்டுவிடு, உனக்கு இரண்டாயிரம் பொன் தருகிறேன். படகோட்டி சாமியார் என்னை தேடி கண்டுபிடித்து என்னை விடுவித்து விடுவார். அப்புறம் உனக்கு இரண்டாயிரம் பொன் நஷ்டமாகிவிடும். எனக்கு எதற்கு பொன்? இங்கே பார், என்னை போல ஒரு அழகான மகள் உனக்கு இருந்தால் எப்படி கஷ்டப்படுவாள் என்று யோசித்துப் பார். அப்போதாவது உனக்கு கருணை பிறக்காதா? எனக்கு மனைவியே கிடையாது, மகள் எங்கிருந்து முளைப்பாள்? ஆமாம், உன்னை போல ஒரு அவலட்சணத்தை எந்த பெண்ணும் கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிக்க மாட்டாள். என்னை விட்டு விடு, உனக்கு என்னை போல ஆறு அழகான பெண்களை கல்யாணம் செய்து வைக்கிறேன். உன்னை விட்டுவிட்டால் என் தலையை வெட்டி விடுவார்களே. என்னை விடவும் மாட்டாய், கொல்லவும் மாட்டாய். பிறகு என்னதான் செய்ய போகிறாய்? உன்னை மேற்கொண்டு என்ன செய்வது என்பது பற்றி இன்று இரவு நடுச்சாமத்திற்குள் எனக்கு உத்தரவு வரும். அதுவரை உன் உயிரை பிடித்துக் கொண்டு உன் துருதுருத்த வாயை மூடிக்கொண்டு மூலையில் கிட என்றான் காப்பாளிகன். என்னை எதற்காக இந்த பாழுங்கோயிலில் அடைத்து வைத்திருக்கிறார்கள்? அதை கூட சொல்ல மாட்டாயா? உண்மையிலேயே அது பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் அது எனக்கு தெரியும். சோழ நாட்டு வாள்படை தலைவன் ஜனநாதனின் கையாள் நீ. மதுரையின் வெற்றிக்கு காரணமான வீரசேகரன் மீது ஜனநாதனுக்கு பொறாமை. அந்த வாலிபனை எப்படியும் அரசியலிலிருந்து ஒழித்துவிட விரும்புகிறான். அரசாங்க விசாரணைக்காக என்னை சிறைப்பிடித்துச் சென்ற வீரசேகரனிடமிருந்து என்னை தந்திரமாக பறித்து வந்து என்னை கொன்றுவிட்டு அதை வீரசேகரன் மீது பழி சுமத்தப் போகிறான் ஜனநாதன். அதற்காகவே உன்னை காப்பாளிகன் வேடத்தில் அனுப்பினான். என்னை இந்த பாழும் கோயிலிலேயே கொன்று ரகசியமாக புதைத்து விடுவீர்கள். வீரசேகரன் என்னை ஊரெங்கும் தேடி அலைவான். கடைசியில் என் அழகில் மயங்கி என்னை தப்பியோட விட்டுவிட்டான் என்று அரசாங்கம் அவனை தண்டிக்கும். இதுதான் அந்த ஜனநாதனின் சூழ்ச்சி என்று அழுகையும் கோபமுமாக கத்தினாள் அவள். ஏதோ சாக்குருவி கூவுவது போல வெளியே இருள் படலத்திலிருந்து விசித்திரமான சப்தம் வந்தது. காப்பாளிகன் புருவத்தை நெறித்துக் கொண்டே, உம் பேசாதே, குதிரைகள் வேகமாக வரும் குளம்படி ஓசைகள் கேட்கின்றன. ஒருவேளை என் ஆட்களாக இருப்பார்கள் அல்லது என்று தாழ்ந்த குரலில் சொன்னான். அல்லது ஒருவேளை என்னை தேடி அலையும் ஆட்களாகவும் இருப்பார்கள். கோயிலின் வாசல் கதவை யாரோ தட்டி பார்க்கும் சப்தம் கேட்கிறது என்று ஊர்மிளாவும் மிகவும் மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு மெல்லிய தளிர் பாதங்களின் ஓசை கூட கேட்காத வண்ணம் அந்த வாசல் கதவை நோக்கி நடந்து தாழிடப்பட்ட உட்புற கதவின் சாவி துவாரத்தின் வழியாக வெளியே இருளை ஊடுருவி பார்த்தாள்.
காளி கோயிலின் வெளியே இருட்டில் ஒரு வாலிபன் கதவை திறக்க முயன்று கொண்டிருந்தான். அப்போது இரண்டு குதிரைகள் தூசி படலத்தோடு வேகமாக வந்து அவன் முன்பு நின்றன. யாரங்கே? இருட்டு நேரத்தில் இங்கே ஏன் வந்தாய்? பாழடைந்த இந்த காளி கோயிலின் முன்பு என்ன வேலை என்று ஒரு குதிரை வீரன் அதட்டினான். நான் வீரசேகரன், என்னை அதட்டி கேட்கும் நீ யார் என்று பதில் வந்தது. உன் ஆருயிர் நண்பன் ஜனநாதன். இதோ இன்னொரு குதிரை மீது இருப்பவர் நம் அரசியல் கிழவர் சம்புவராயர் என்று கூறிய ஜனநாதன் குதிரையை விட்டு இறங்கி கிழவர் சம்புவராயர் சகிதம் வீரசேகரன் முன்பு வந்து நின்றான். ஜனநாதனா என்று வியப்புடன் வீரசேகரன் விழித்தான். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஜனநாதனேதான். வீரசேகரா, இதற்குள் நீ ஏன் சுடுகாட்டிற்கு வந்தாய்? ஊர்மிளா விஷயமாகத்தான் வந்தேன். நான் சிறைப்பிடித்துச் சென்ற ஊர்மிளாவை எவனோ ஒரு காப்பாளிகன் என்னிடமிருந்து தூக்கி கொண்டு போய் விட்டான். அவளை ஊர் முழுவதும் தேடி அலைந்தேன். இந்த பாழடைந்த கோயிலையும் சோதித்து பார்க்க விரும்பினேன். இது ஏதோ பிணி வீடு போல ஒரே நாற்றம் வீசுகிறது. பார்ப்பதற்கு ஒரே மர்மமாகவும் இருக்கிறது. தம்பி, ஊர்மிளாவுக்காக நீ ஊர் தேடும் படலம் நடத்தி முடித்து விட்டாய். இப்போது பிணி வீட்டு படலத்தை ஆரம்பித்திருக்கிறாயா? ஆமாம், இந்த பாழடைந்த காளி கோயிலின் உள்ளே தேடி பார்க்க போகிறேன். காப்பாளிகன் கொண்டு போன ஊர்மிளாவை எந்த காளிக்கு பலியிட்டு விடுவானோ என்று ஒவ்வொரு காளி கோயிலாக தேடி பார்க்கிறாயா? மதுரையில் உள்ள அத்தனை காளி கோயில்களையும் சோதித்து பார்த்து விட்டேன். சுடுகாட்டின் அருகில் உள்ள இந்த கோயில் ஒன்றுதான் பாக்கி. சில சமயங்களில் இந்த பாழும் கோயிலில் இருந்து யாரோ ஒரு இளம்பெண் சிரிப்பது போலவும் அழுவது போலவும் விசித்திரமான ஒலி உண்டாகிறதாம். சுடுகாட்டு பேய் ஒன்று இந்த காளியை பிடித்திருப்பதாக ஜனங்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆனால் அதை நீ நம்பவில்லையா தம்பி? நீ நம்பாவிட்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாதே. இல்லை என்றால் உன்னை நாஸ்திகன் என்பார்கள். நீ உண்மையான ஆஸ்திகனாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பேய் பிடித்து காளி ஆடுவதை உன் கண் முன்னாலேயே கண்டதாக சொல்லி நூறு ஆடுகளை பலியிடும் யாகம் நடத்த வேண்டும். இது விளையாட நேரம் அல்ல. ஊர்மிளா பலியாவதற்கு முன் அவளை நான் காப்பாற்ற வேண்டும். அவள் உயிரை பற்றி உனக்கு ஏன் இவ்வளவு கவலை? அவளை அரசாங்க விசாரணைக்கு ஆளாக்கும் கடமை எனக்கு இருக்கிறது என்றான் வீரசேகரன்.
நல்ல வேளை, காதல் நோய் என்று திருவள்ளுவர் சொல்கிறாரே, அதை போல உனக்கு ஒரு தீரா பிணி பிடித்திருக்கிறதோ என்று நினைத்தேன். நீ ஊர்மிளாவை தேடியலையும் வேகத்தை பார்த்தால் அவளை நீ சந்தித்த நாள் முதலாக உனக்கு அவளிடமிருந்து அந்த பிணி தொத்திக் கொண்டிருக்குமோ என்றும் சந்தேகித்தேன். தம்பி, உண்மையில் அப்படி இருந்தால் நீ கூடிய சீக்கிரம் அந்த பிணியிலிருந்து விடுபடுவதுதான் உனக்கும் நல்லது, நம் சோழ சாம்ராஜ்யத்திற்கும் நல்லது. ஏனெனில் பிணமாகும் வரை விடாத பொல்லா பிணி அது. சுற்றி உள்ளவர்களையும் கூட அது சீரழித்துவிடும். நான் பிணியாளனும் அல்ல, பரிகாசத்திற்கு இது நேரமும் அல்ல. இந்த காளி கோயிலில் ஊர்மிளா இருப்பாளா என்பதுதான் என் நோக்கம். தம்பி, நரபலி கொடுக்கும் காப்பாளிகர்களுக்கும் தமிழ்நாட்டிலுள்ள காளி கோயில்களுக்கும் சம்பந்தமில்லை. ஆதி காலத்தில் கண்ணகி கோயில்களாக இருந்தவைதான் இப்போது காளி கோயில்களாக மாறியிருக்கின்றன. நிஜமாகவா? சந்தேகமே இல்லை. அழகிய மனித ரூபத்தில் இருந்த கற்புக்கரசி கண்ணகியின் சிலை இப்போது மகா கோரமான காளி விக்கிரகமாக மாறியிருக்கிறது. கண்ணகி கோயில்களாகவே நாம் வழிபட்டு வந்தால் நம் நாட்டில் பெண்களின் கற்பாவது பெருகி இருக்கும். கோரமான காளி கோயில்களாக மாற்றி வழிபட்டு வருவதால் ஆடுகளையும் மனிதர்களையும் பலியிடும் கோரம்தான் இப்போது பெருகி இருக்கிறது. அன்பே உருவான பெண் தெய்வத்தை மனிதனால் எவ்வளவு கோரமாக்க முடியும் என்பதற்கு காளி ஓர் எடுத்துக்காட்டு என்று சொல்லிவிட்டு சிரித்தான் ஜனநாதன். சிவப்பழமான கிழவர் சம்புவராயரின் முகம் அதை கேட்டு கோபத்தால் சிவந்தது. ஜனநாதா, நீ எதையும் தலைகீழாக புரட்டுபவன். அந்த வாலிபனின் பால் போன்ற நெஞ்சை ஏன் இப்படி பாழடிக்கிறாய் என்றார் கிழவர் சம்புவராயர். இந்த காளி கோயில் ஏன் உட்புறம் தாழிடப்பட்டிருக்கிறது என்று வீரசேகரன் சற்றே சந்தேகத்தோடு கேட்டான். தம்பி, வெகு காலத்திற்கு முன் ஒரு காளி பக்தர் இருந்தார். அவர் இந்த காளி கோயிலை கட்டி முடித்ததும் அவரது ஏழு பிள்ளைகளும் ஆறு மனைவிகளும் ஒரே நாளில் இறந்து போனார்கள். காளி பக்தர் பைத்தியம் பிடித்தவராக இந்த காளி கோயிலின் உட்புறம் கதவை தாழிட்டுக் கொண்டு காளியை நூறு முறை சபித்துக் கொண்டே தம் தலையை வெட்டி கொண்டாராம். அவர் கதவை தாழிட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொண்ட பிறகு இவ்வளவு காலமாக மறுபடி இந்த கதவு திறக்கப்படாமலே இருக்கிறது. காளிக்குரிய பூஜைகளும் பல தலைமுறைகளுக்கு முன்பாகவே நிறுத்தப்பட்டு விட்டன என்று சிரித்துக் கொண்டே விளக்கினான் ஜனநாதன். இப்போது வீரசேகரன் இந்த பாழடைந்த கோயிலுக்குள் நுழைந்து ஊர்மிளா இருக்கிறாளா என சோதிப்பது அவசியமா இல்லையா என்று கேட்டார் கிழவர் சம்புவராயர்.
ஊர்மிளா தப்பி ஓடின நாள் முதலாக வீரசேகரன் அவளது நினைவாகவே இருக்கிறான். இவனை சதா அவள் நினைவு தீரா பிணி போல பிடித்து கொண்டு ஆட்டுகிறது. பிணியால் அவஸ்தைப்படும் நோயாளிக்கு எவனை கண்டாலும் எமனாகவோ வைத்தியனாகவோ தெரிவது போல இவனுக்கு காளியை பார்த்தாலும் கோட்டானின் குரலை கேட்டாலும் ஊர்மிளாவோ என்று பிரமை தட்டுவது சகஜம். ஆனால் அதற்காக இந்த கோயிலை சோதிக்க வேண்டாம் என்றும் சொல்லவில்லை. இந்த இருட்டு நேரத்தில் கோயிலின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தால் உள்ளே நீண்ட காலமாக குடியிருக்கும் பாம்பும் தேளும் நம்மை பெரிய மனிதர்கள் என்று மதிக்காமல் கடித்துவிடும் என்று சொல்லி சிரித்தான் ஜனநாதன். ஆகையால் விடியும் மட்டும் இந்த கோயிலை சுற்றி காவல் போடலாம் என்கிறாயா என்று வீரசேகரன் சொல்லிக்கொண்டே காளி கோயில் வாசல் கதவின் முன்பு உள்ள வெளிமண்டப திண்ணையில் அமர்ந்தான். ஜனநாதனும் கிழவர் சம்புவராயரும் தங்கள் குதிரைகளை ஒரு புறம் நிறுத்திவிட்டு இளைப்பாறுவதற்காக திண்ணையின் மீது அமர்ந்தார்கள். இந்த கோயிலுக்குள் இப்போது ஊர்மிளா பதுங்கி இருப்பாளோ என்று எனக்கு சந்தேகம் தட்டுகிறது என்றான் வெளிமண்டப திண்ணை மீது இருந்த வீரசேகரன். அனாவசிய சந்தேகம், இருக்கும் கொஞ்ச அறிவையும் அழித்துவிடும் தம்பி என்று ஜனநாதன் சிரித்து கொண்டே சொல்லலானான். தம்பி, ஊர்மிளா இப்போது உள்ளே இருந்தால் இந்நேரம் புழுக்கத்தால் மூச்சு திணறி பிணமாகத்தான் இருப்பாள். ஆனால் நமக்கு பிணவாடை தட்டவில்லை. ஒருவேளை உயிரோடு இருந்தால் மல்லிகை பூ வாசனையாவது வந்திருக்க வேண்டும். இரவு நேரத்தில் எந்த பூவையும் கூந்தலில் சூடாமல் விதவையை தவிர எந்த பெண்ணும் உயிரோடு இருக்க மாட்டாள் என்பது உனக்கும் தெரியும். அவள் உயிரோடு விதவையாக இருந்தால் உனக்கு பிரயோஜனம் இல்லை. பிணமாகி கிடந்தால் அரசாங்க விசாரணைக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆகையால் சிறிது நேரம் கவலைப்படாமல் இரு. உள்ளே காளியை தவிர எந்த காரிகையும் இல்லை என்றான் ஜனநாதன். ஊர்மிளாவை எவ்வளவு விரைவில் தேடி பிடித்து ராஜாங்க விசாரணைக்கு ஆளாக்குகிறேனோ அவ்வளவுக்கு நல்லது. ஏனெனில் அப்போதுதான் என் பொறுப்பு தீரும். அடமானமாக காவல்காரர்களிடம் கொடுத்துவிட்டு வந்த என் வீரவாளையும் திருப்பி பெறலாம் என்றான் வீரசேகரன். நான் உன் ஸ்தானத்தில் இருந்தால் என்ன செய்வேன் தெரியுமா தம்பி? தெருவில் போகிற ஊமையாகவும் செவிடாகவும் உள்ள எவளையாவது ஒரு பெண்ணை பிடித்து இவள்தான் ஊர்மிளா என்று அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு என் பொறுப்பை கழித்துக் கொள்வேன். நிஜ ஊர்மிளாவை என் கையில் ரகசியமாக வைத்துக் கொண்டு அவளை வீரபாண்டியன் கட்சியிடம் திருப்பிக் கொடுத்து விடுவதாக பணம் பறித்துக் கொண்டே இருப்பேன். இதுதான் அரசியல்வாதிகளின் அலாதியான புத்தி சாதுரியம் என்றான் விஷம புன்னகையுடன் ஜனநாதன். அவன் அருகில் இருந்த கிழவர் சம்புவராயர் சிறிது கோபமுற்றவராக, ஜனநாதா, வீரசேகரன் பால் போன்ற வெள்ளை உள்ளம் படைத்தவன். உன் அரசியல் போதனைகள் சிறந்த ராஜ விசுவாசியையும் சிறந்த ராஜ துரோகியாக்கி விடும் என்றார். அவரை பொருட்படுத்தாதவன் போல ஜனநாதன் அலட்சியமாக சிரித்து கொண்டே வீரசேகரனை நோக்கி, தம்பி, நான் ராஜ விசுவாசியா அல்லது ராஜ துரோகியா என்று ராஜாங்கம் நிச்சயிக்க முடியாதபடி நான் வெகு சாதுரியமாக நடந்து கொண்டு வருகிறேன். அதனால் ராஜாங்கத்தில் எனக்கு மதிப்பும் சலுகைகளும் தான் அதிகம் பெருகிக் கொண்டு வருகின்றன. உன்னை அரசாங்கம் அலட்சியப்படுத்தினால் நீ எந்த க்ஷணமும் ராஜ துரோகியாக முடியும் என்று இடையிடையே பயமுறுத்தி கொண்டிருப்பதுதான் அரசியல் செல்வாக்கு பெருகுவதற்கு சரியான வழியாகும் என்றான். கோயிலில் உள்ளேயே பதுங்கி நின்ற ஊர்மிளாவிற்கு முகமெல்லாம் வியர்த்து கொட்டியது. சாவி துவாரத்தின் வழியாக வெளியே வீரசேகரனையோ அவனோடு அமர்ந்திருக்கும் ஜனநாதனையோ கிழவர் சம்புவராயரையோ அவளால் சிறிதும் பார்க்க முடியாவிட்டாலும் அந்த மூவரும் பேசிக்கொள்வது அவளுக்கு மிக தெளிவாக கேட்டது. கோயிலின் உள்ளேயோ அவளோடு மலைப்பூதம் போல முரட்டு காப்பாளிகன் இருந்தான். வெளியிலோ சோழ நாட்டின் மகா வீரர்களான பிரசித்தி பெற்ற மூன்று புலிகள் இருந்தன. மான் போல மருண்டு ஊர்மிளா சித்திரப்பாவை போல அசைவற்று நின்றுவிட்டாள். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.